அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வக்கர பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு மாற்று ஏற்றம் தரப்போகுது? ஏன்னா சனிக்கான வீடு தான் magaram.
ஆமாம்.
இவர்களுக்கு மூன்றாம் ஸ்தானத்துல வந்து vakram பெறுறாரு. என்ன மாதிரி மாற்றம்?
இப்போ magaram அப்படின்னு சொல்லும்போது மகர ராசி அப்படின்றதே சனி பகவானோட ராசியே தான். லக்னம் அப்படின்னு சொன்னாலும் மகர லக்னம், மகர ராசி, இவங்க ரெண்டு பேருக்குமே மூணாம் இடம் அப்படின்னு சொல்ற இடம் வந்து முயற்சி ஸ்தானம். இப்போ நம்ம சொன்னோம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம். இவங்க என்னெல்லாம் ட்ரை பண்றாங்களோ அதெல்லாம் கிடைக்கணும்னா இவங்க வந்து ரெட்ரோல பிறந்த காலத்துல இருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்க கண்டிப்பா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும். அப்படி இல்லை நார்மலா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது சகோதர சகோதரிகள், மெயினா வந்து உறவுகளில் பார்க்கும்போது சகோதர சகோதரிகள். அப்போ அவங்க வந்து பேசாம இருக்காங்க, இவங்க கிட்ட ரொம்ப பிரச்சனையில இருக்காங்க, அப்படி அந்த மாதிரி இருக்கு. அது மாதிரி எல்லாரும் மொத்தமா ஒரு ஃபங்க்ஷன் சொன்னா வர மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சகோதர ஒற்றுமை அப்படின்னு சொல்றது மூணாம் இடத்துல தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம காது கூட சொல்றோம்.
காது. ம்
அப்போ யாருக்கெல்லாம் வந்து காது கேட்கலையோ, காது கேட்காதவங்களுக்கு இவங்க வந்து ஒரு மெடிக்கல் சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது கூட இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
ஓகே,
அது மூணாம் இடத்துக்கு உண்டானது காது அப்படி சொல்றது. இவங்களுக்கு அது மூணாம் இடமா வர்றதுனால அந்த இது ஒண்ணு பண்ணலாம். இன்னொன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்வியல் parikaaram அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது magaram அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சந்திரன் வீடு தான் வரும், ஏழாம் ஆப்போசிட்ல வர்றது. அப்ப சந்திரன் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து மூணாம் பிறை சந்திரனை பார்க்கலாம் எவ்ரி மந்த்து. அதே மாதிரி பௌர்ணமி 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 பூஜை பண்ணலாம், அது சத்யநாராயண பூஜை பண்ணலாம். வீட்டில் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அம்மாவுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கலாம். சந்திரன்னா சாப்பாடு உணவு வாங்கி தானம் கொடுக்கலாம். அந்த வீட்டில் sani bhagavan இருக்கார். ரொம்ப அடிமை வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அடிமை வேலைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இதுவாக இருக்கவங்க, ஏன்னா அந்த வேர்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக.
அதனால அதனால இவங்க பொதுவாக சாப்பாடு இந்த கலரு சாதம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, வாழை இலை போட்டு சாப்பாடு போடணும்.
ஓகே
அந்த மாதிரி போடும்போது இவங்களுக்கு உண்டானது எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு.
ஓகே. இப்போ மூன்றாவது முயற்சி ஸ்தானம்னு சொல்லிங்க. ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வெளிநாடு போக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க விசா கிளியரன்ஸுக்கு. பிஸ்னஸ் பண்றவங்க புது பிஸ்னஸ்க்கான முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. வேலைக்கு போறவங்க நான் புது வேலைக்கான ஒரு முயற்சி எடுக்கிறேன். இப்போ இந்த நான்கு மாதங்கள் இவங்க இதை செய்யலாமா செய்யக்கூடாது?
புது முயற்சி அப்படின்னு சொல்றது ரெட்ரோல இருக்கிறவங்க கண்டிப்பா பண்ணலாம், அவங்களுக்கு கண்டிப்பா நடந்துரும்.
ஜனன கால ஜாதகத்துல அவங்களுக்கும் வக்கரமா இருந்தால் சனியானவர்.
ரெட்ரோவா இருந்துச்சுன்னால் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிட்டு கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாம். இந்த ரெட்ரோல இருந்து மாறினதுக்கு அப்புறம் அவங்க முயற்சி பண்ணலாம்.
இவர்களுக்கான கோவில் வழிபாடுன்னா என்ன பண்ண?
கோவில் வழிபாடு நம்ம சந்திரன் அப்படின்னு சொன்னாலே திருப்பதி வெங்கடேச பெருமாள் தான். அப்ப சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில தான் நிறைய பேருக்கு வேஜஸ் போடுவாங்க. அப்போல்லாம் வந்து வீக்லி வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது.
ஓகே.
ஏன்னா இங்க திருவோண நட்சத்திரம் இருக்குது. திருவோண நட்சத்திரத்துக்கு எதிரிலேயே பெருமாள் உட்கார்ந்துருக்காரு. அது அவரோட நட்சத்திரமே. அப்போ அவரை வணங்கும் போது அந்த க நீங்க வந்து அந்த தீர்த்தவாரி அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு அங்க பிரதட்சணம் பண்ணும்போது இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.
மகர ராசி லக்னக்காரர்களுக்கு அடுத்த நான்கு மாதங்கள் இந்த வக்கர சனி பெயர்ச்சி.